வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இது தாமிரபரணியோட ஒரு பயணம் பாகம் 17. இன்றைக்கி நாம் திருப்புடைமருதூர் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது திருநெல்வேலி மாவட்டம் முக்கூடலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. கோயிலுக்கு போகிற பாதை ஃபுல்லாமே வயல்வெளிகளாக தான் இருக்கும். வயல்வெளிக்கு நடுவில் தான் இந்த அழகிய ஊர் இருக்குது. கோயில் முன்னாடி ஒரு பெரிய காட்சி மண்டபம் இருக்குது. அதை தாண்டி உள்ளே போகும்போது இடிஞ்ச நிலையில் ஒரு பெரிய ராஜகோபுரத்துக்கு உண்டான இது இருக்குது. அதை தாண்டி அது வழியாக தான் உள்ளே போகணும். போகும்போதே நல்லா இருக்குது பார்க்க. அதை தாண்டி உள்ளே போகும்போது ராஜகோபுரத்தோட கம்பீரமாக காட்சி தருது திருப்புடைமருதூர் கோயில். அந்த காலத்தில் ஒரு அரக்கனை கொன்னதுக்காக தேவேந்திரனுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிக்கி அதை போக்குறதுக்காக இங்கே இந்த இடத்துல வந்து மருத மரமாக மாறி தவம் செய்கிறான் சிவனை நோக்கி. அப்போ சிவன் வந்து மருத மரத்துக்குள்ளே உடச்சி பொந்துலேருந்து வெளிப்பட்டு தேவேந்திரன் காட்சி தராரு. அப்போ லக்ஷ்மி, சரஸ்வதி, பூமாதேவி 3 பேரும் அந்த சிவலிங்கத்தை வழிபடுறாங்க. இதை ஆற்றுக்கு அந்த பக்கம் இருந்து ஆதிமனுங்கிற சக்கரவர்த்தி பார்க்குறாரு. அவர் பெரிய சிவபக்தர். அகத்தியரை போய் பொதிகை மலையில் பார்த்துட்டு அவரோட சொல் பேச்சுப்படி தாமிரபரணி நதிக்கரையோட அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காரு. அப்போ இந்த காட்சியை தூரத்துலேருந்து பார்க்காரு. உடனே நமக்கும் இந்த காட்சி கிடைக்கணும்னு ஆற்றை தாண்டி கடகடன்னு வாராரு. ஆனால் அதுக்குள்ளே மரப்பந்துக்குள்ளே மறைஞ்சு போயிருது அந்த சிவலிங்கம். எல்லாரும் மறைஞ்சிடுறாங்க. உடனே ரொம்ப கண் கலங்கி, நான் பெரிய சிவபக்தன், எனக்கு இந்த காட்சி கிடைக்காதா, ஐயனோட காட்சி எனக்கு கிடைக்காதா அப்படின்ட்டு, காட்சி கிடைக்காத எனக்கு எதுக்கு இந்த உடம்பு இந்த உயிர் அப்படின்ட்டு தன்னோட வாளை எடுத்து தன்னோட தலையை வெட்ட போவார். வெட்ட போகும்போது மருத மரத்தில் அந்த வாள் படும். உடனே மருத மரத்துலேருந்து ரத்தம் பீறிட்டு வரும். உடனே பார்த்து வியந்து நிற்பார். திரும்பியும் அதே மாதிரி வெட்டதுக்கு போகும்போது அசரீரியா சிவன் நில்லு அப்படின்னு சொல்லி அவருக்கு மருத மரத்துக்குள்ளேருந்து சிவலிங்கமாக காட்சி தருவார். உடனே அவர் மனமுருக வேண்டிக்கிட்டு, நான் இந்த இடத்துல உங்களுக்கு கோயில் எழுப்ப ஆசைப்படுதேன் அப்படிம்பாரு. உடனே சிவன், நான் நிற்கிற இடத்துலேருந்து கீழே பாரு, அங்கே ஒரு சுயம்புலிங்கம் இருக்கும், அதில் கோயில் கட்டி வணங்கு அப்படின்னு சொல்லுவார். உடனே அவர் உத்தரவுப்படி கீழே போய் தேடுவார். ஒரு சுயம்புலிங்கம் இருக்கும். அதுக்கு அவர் கோயில் கட்டினது தான் இந்த திருப்புடைமருதூர் கோயில். கோயிலில் பாண்டியர் காலத்தில் செஞ்ச திருப்பணியும் இருக்குது. திருமலை நாயக்கர் காலத்தில் கட்டின வரலாற்று சுவடும் இருக்குது. இந்த கோயில் 3 அர்ஜுனத்தில் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அதாவது மல்லிகார்ஜுனம்ங்கிறது அவரோட தலைப்பகுதி, அது வந்து ஸ்ரீசைலம் ஆந்திர பிரதேசத்தில் இருக்குது. உடம்பு பகுதி வந்து திருவிடைமருதூர், தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற திருவிடைமருதூரில் இருக்குது. அது வந்து மத்திய அர்ச்சனம்னு சொல்லுவாங்க. இது வந்து புடார்ச்சனம், அதாவது சுவாமியோட பாத பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. வடமொழியில் அர்ஜுனம்னா மருத மரம், புடைனா பொந்து, மரப்பொந்து, அதாவது மரப்பொந்துலேருந்து மருத மரம் பொந்துலேருந்து உருவான லிங்கம், அதனால் புடைன்னு சொல்கிறாங்க. மருத மரங்கள் நிறைந்த ஊர், அதில் புடையில் இருந்து வெளிப்பட்ட லிங்கம், அதாவது மருத மர புடையிலேருந்து வெளிப்பட்ட லிங்கம். அதனால தான் அந்த ஊருக்கு பேர் திருப்புடைமருதூர்னு வந்தது. நீங்கள் பார்க்குற இந்த பிரம்மதண்டம் கோயிலுக்குள்ள வலது பக்கம் சூரியபவன் பக்கத்தில் இருக்குது. இந்த பிரம்மதண்டத்தை இங்கே வந்ததுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அந்த காலத்தில் தேவர்கள் முனிவர்கள் எல்லாரும் சிவனை நோக்கி தவம் செய்தாங்க. வடக்கே காசிக்கு நேராக தென்னகத்தில் என்ன கோயில் இருக்குன்னு கேட்குறாங்க. உடனே சிவபெருமான் ஒரு பிரம்மதண்டத்தை எடுத்து கடலில் வீசுகிறாரு. அது தாமிரபரணி கலக்கிற புன்னக்காயல்ங்கிற இடத்துல இருந்து எதிர்நோக்கி திசையில் தாமிரபரணி நதி வழியே வருது. வந்து இந்த கோயிலுக்கு பின்னாடி ஓடுற தாமிரபரணி நதிக்கரையில் வலதுலேருந்து இடதா சுற்றி நிற்கி உடனே இதுதான் அந்த காசிக்கு நிகரான கோயில்னு முனிவர் எல்லாரும் இங்கே வந்து வழிபடுறாங்க. காசியில் கங்கையில் குளித்து சிவனை வழிபட்டால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அதே புண்ணியம் இங்கே பின்னாடி தாமிரபரணி நதிக்கரையில் குளித்து இந்த சிவனை வழிபட்டாலும் கிடைக்கும், மோட்சமும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கோயிலில் சுவாமியை சுற்றி 3 பிரகாரம் இருக்குது. பார்த்தது முதல் பிரகாரம், இது வந்து ரெண்டாவது பிரகாரம் கோயிலுக்குள்ளேயே.
நம்ம வந்திருக்கிறது திருப்புடைமருதூர் கோயில். இந்த கோயிலை சுற்றி மருத மரங்கள் நிறைய இருக்கும். அந்த காலத்தில் மருத காடு இது ஃபுல்லாக. அதனால தான் இந்த ஊர் பேரே திருப்புடைமருதூர். திருப்புடைமருதூர்ன்ட்டு கோயில் ஊர் பேரை வச்சியும் இதுவும் வச்சு தான் இந்த ஊர் பேரே வந்துச்சு.
இல்லை.
அம்பாள் சிவனுக்கு வலது பக்கம் தனி சன்னதியில் இருக்காங்க. கோமதி அம்பாளுங்கிற நாமத்தோட அந்த அம்பாள் இருக்காங்க. ஆதிமனு இந்த கோயிலை நிர்மாணித்த போது அம்பாள் சிலைக்கு என்ன பண்ணான்னு கேட்கும்போது அசரீரியா சிவபெருமானே சொன்னதுதான் ஒரு வரலாறு. கோமாகிரிங்கிற ஒரு மலை உச்சியில் ருத்ராட்சமேனியா சுயம்புவா இந்த கோமதி அம்பாள் இருப்பா, எடுத்துகிட்டு வந்து இங்கே வழிபடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபடி கோமாகிரிங்கிற மலை உச்சியில் போய் ருத்ராட்சமேனியா சுயம்புவா இருந்த கோமதி அம்மனை பரிவாரங்களோட மேலதாளங்களோட போய் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சதான் வரலாறு. அதாவது இங்கே இருக்க கோமதி அம்மாள் சிலை வந்து உளியாக செதுக்கப்பட்ட சிலை கிடையாது, சுயம்புவா கோமகிரிங்கிற மலையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த சிலை. அதனால தான் அந்த அம்மனுக்கு பேரே கோமதி அம்மன். அந்த காலத்தில் கரண்ட் இல்லாத காலத்தில் விளக்கேற்றதுக்கு பயன்படுத்தின தூண் இதெல்லாம். இந்த கோயிலில் இருக்க சுவாமி அவதரித்தது தைப்பூசத்தன்று. அதனால் தைப்பூசம் அப்போ இந்த கோயிலில் நிறைய விழாக்கள் நடக்கும். கோயில் உள்ள வலது பக்கம் நடராஜருக்கு தனி சன்னதி இருக்குது. இது கோயிலோட வெளிப்பிரகாரம். இடது பக்கத்தில் தர்மசாஸ்தா கோயில் ஒன்று இருக்குது. கருப்பசாமி தனி சன்னதியாக இருக்கார். சப்த கன்னிகளோட சிலையும் அது கருப்பசாமி முன்னாடி இருக்குது.
பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக காடு. இந்த சைடு ஃபுல்லாக நிறைய காடாக இருக்குது. கோயிலை சுற்றி மருத மரம் நிறைய முளைச்சிருக்கு. மருத மரம் திருப்புடைமருதூர் பறவைகள் சரணாலயமும் இந்த கோயிலை ஒட்டி தான் இருக்குது. அது ரொம்ப ஃபேமஸான சரணாலயம், பறவைகள் சரணாலயம் இங்கே ஒன்று இருக்குது.
கோயிலுக்கு பின்னாடி இடதுபுறத்துலேருந்து வலதுபுறமாக தாமிரபரணி நதி பாயுது. இது இந்த கோயிலுக்கு நேர் பின்னாடி தான் கடனா நதிங்கிற ஒரு பெரும் நதியும் தாமிரபரணியில் வந்து கலக்குது. வாங்க அதை பார்ப்போம்.
இந்த இடத்துல தான் தேவேந்திரனுக்கு சிவபெருமான் மருதமர புடையிலிருந்து காட்சி தந்தார். ஆதிமனு வணங்கிய அந்த மருத மரம் இப்பவும் பாதுகாத்து வச்சிட்ருக்காங்க. இதுதான் அந்த சுவாமி அவதரித்த மரம்னு சொல்கிறாங்க. 2500 ஆண்டு பழமை வாய்ந்த இந்த மருத மரத்தை இப்பவும் பாதுகாத்து வச்சிட்ருக்காங்க. இந்த மருத மர புடையில தான், அதாவது பொந்துல தான் சிவபெருமான் தோன்றினார். அதுக்கப்புறம் ஆதிமனுட்ட சொன்னபடி கீழ் திசையில் ஒரு சுயம்புலிங்கம் இருக்குது, அதை வழிபடுன்னு சொல்கிறது தான் இப்போ இருக்க அந்த நாறும்பூநாதர் கோயில். அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு இந்த நதிக்கரையில் தர்ப்பணம் செஞ்சு சாமியை கும்பிட்டா காசிக்கு போய் செஞ்ச புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இங்கே தான் கடனா நதிங்கிற பெரு நதியும் வந்து இங்கே சேருது. அது இங்கே சேர்ந்ததுக்கும் ஒரு வரலாறு உண்டு. அத்திரிமலையில் அத்திரி மகரிஷியோட ஆசிரமத்தில் தாகத்தை தீர்க்கிறதுக்காக, மக்களோட தாகத்தை தீர்க்கிறதுக்காக தண்டத்தை வச்சு மண்ணில் தோன்றாரு. அப்போ உருவானது தான் அந்த கடனா நதி. அதுக்கப்புறம் கங்கையை வரவழைச்சி அதையும் சேர்த்து நீராக ஓட விடுறாங்க. அப்போ கடனா நதி வந்து மலையில் பிறந்தனா நதி வந்து கடலில் சேர்ந்தாதான் எனக்கு அழகு, அதனால் எனக்கு கடலுக்கு போய் சங்கமிக்கிறதுக்கு விடை கொடுங்கன்னு சொல்கிறா. அத்திரிமலையிலேருந்து இறங்கின கடனா போகிற வழி ஃபுல்லாக செழுமையாக்கிட்டு வராங்க. போகிற இடம் ஃபுல்லாக மக்களும் முனிவர்கள் எல்லாரும் அந்த நதியை ஆராதிக்காங்க. சிவசேன வழியாக ஆழ்வார்குறிச்சியில் வந்து ராமநதி ஜம்பு நதியும் சேர்த்துக்கிட்டு 3 நதியும் சேர்ந்து வராங்க. அப்போ கடனா நதிக்கு ரொம்பவே செருக்கு ஏற்பட்டுட்டு, அதாவது கர்வம் வந்துட்டு நம்மளை எல்லாரும் ஆதாரிக்காங்க, நம்ம பெரிய நதி அப்படின்ட்டு. அதை சிவபெருமான் பார்த்து அதோட கர்வத்தை அடக்கணும்னு நினச்சவங்க இந்த திருப்புடைமருதூர் கிட்ட வரும்போது நதியை எங்கேயுமே ஓட வரல, ஒரே இடத்துல சுத்த விட்டார் இவர்.
அதுக்கப்புறம் தான் தன்னோட தவறை உணர்ந்த கடனா நதி இங்கே சிவனை நோக்கி பலகாலமாக தவம் செஞ்சதாகவும், அதுக்கப்புறம் சிவபெருமான் அத்திரி மகரிஷியோட ஆசிப்படியும் அகத்தியரோட ஆசிப்படியும் நீ இந்த தாமிரபரணி நதியோட சேர்ந்து சமுத்திரத்தை அடைவாயாக அப்படின்ட்டு ஆசி வழங்கினதாகவும் சொல்லுவாங்க. நீங்கள் பார்க்குற இந்த ஆற்று பாலத்து வழியாக தான் கடனா நதி வருது. இடமிருந்து வலது பாயிற இந்த தாமிரபரணி நதியில் அந்த ஆற்று பாலத்து வழியாக வந்து இந்த இடத்துல கடனா நதி வந்து கலக்குது. சரஸ்வதி நதிங்கிற ஒரு அருவமான நதியும் இங்கே கலக்கிறதா கல்வெட்டுலையும் உண்டு, வரலாறுலையும் சொல்கிறாங்க. 3 நதிகள் சங்கமிக்கிற இடம் இது. லேபன சுந்தரர், மருதவாணர் போன்ற பல பெயரில் அமைஞ்ச இந்த சிவபெருமானுக்கு நாறும்பூநாதர்னு பெயர் வந்த காரணத்தை இப்போ பார்ப்போம். கருவூர் சித்தருங்கிற சித்தர் 18 சித்தர் ஒருத்தர். அவர் தென் தமிழகத்தில் சிவாலயங்கள் ஒவ்வொரு சிவாலயங்களாக பார்த்துட்டு வராரு. அப்போ பொதிகை மலையில் இருக்கிற அகத்தியரை தரிசித்து தாமிரபரணி நதியே வராது. அந்த நதிக்கரையில் வரும்போது இங்கே ஒரு சிவாலயம் இருக்கிறத கேள்விப்பட்டு வந்து சாமியை பார்க்கணுன்னு ஆசைப்படுறாரு. நதிக்கு அந்த பக்கம் இவர் இருக்கார். தாமிரபரணி நதியில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுது. அதனால் அந்த பக்கம் இவரால் போக முடியல. அதே நேரம் அந்த பக்கம் மருத மரம் நிறைய மரம் பூ பூத்து குலுங்குது. அதை பார்த்து நாறும்பூநாதா உனக்கான எனக்கு வழிவிட மாட்டாயா அப்படின்னு சாமி பேர் தெரியாதனால நாறும்பூநாதான்ட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சாமி மேலே நிறைய பாடல்களும் பாடுறாரு. அந்த பாடல்களை செவிசாட்சி கேட்ட சிவபெருமான் தாமிரபரணியை ரெண்டாக கிழிச்சு வழிவிடுறாரு. கருவூராரே இப்போ நீங்கள் நடந்து வரலாம் அப்படின்னு சொல்கிறாரு. தாமிரபரணி ரெண்டு பக்கமும் வழிவிட நதி நடுவில் அவர் நடந்து வந்து இந்த கோயிலை தரிசிக்காரு. அப்படி தரிசிக்கும்போது சிவலிங்கம் வலது பக்கத்துலேருந்து இடது பக்கம் சாஞ்சிருக்கு. இது என்ன இப்படி இடது பக்கமாக சாஞ்சிருக்கீங்களேன்ட்டு சிவபெருமான் காட்சி தரும்போது சொல்கிறாரு, நீ பாடின பாடலுக்கு செவிசாட்சியும் உன் வேண்டுகோளுக்கு இணங்கி செவிசாட்சியும் நான் இந்த பக்கமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் மனமகிழ்ந்த கருவூரார், எனக்கு மட்டும் இல்லை இங்கே வர பக்தர்களுக்கும் நீங்கள் செவிசாட்சி அவர்களோட குறைய கேட்டு அதை நிவர்த்தி பண்ணணும், அதனால் நீங்கள் எப்படியே இருங்கன்னு சொல்கிறாரு. அதனால் அவரும் அப்படியே ஆகட்டும்னு செவிசாட்ச நிலையிலேயே இப்போ காட்சி தராரு. அதாவது இங்கே இருக்க சிவலிங்கம் இடது பக்கம் சாஞ்சி இருக்கும்.
இந்த திருப்புடைமருதூர் கோயில் கோபுரம் தான் இப்போ சமீபமாக லாஸ்ட்டாக வந்து அரண்மனை 4 படத்தில் காட்டுவாங்க. கலசத்தில் பேயை கொண்டு போய் அடைச்சி வைக்கிறது இந்த கோயில் மேலே கலசத்தில் தான். அந்த கோயிலில் எல்லாரும் மக்கள் எல்லாரும் வந்து பூஜைக்கு வர மாதிரி கோயில் திருவிழா காட்டுறதுலாம் இந்த கோயில் கோபுரத்தை தான் காட்டுவாங்க. Thank you.
ஆதிமனு தன்னோட வாளால் வெட்டும்போது சிவலிங்கத்தில் பட்ட சேதம் வந்து இப்போவும் நீங்கள் சிவலிங்கத்தில் காணலாம். அதுக்கு நிவர்த்தியாக சந்தனாதி தைலத்தை இப்போவும் அந்த சிவலிங்கத்தில் வைக்காங்க. ரத்தம் வராமல் இருக்கிறதுக்காகவும் சூடு குறைக்கிறதுக்கும் சிவலிங்கத்தோட சூடு குறையிறதுக்கும். களக்காடை தலைநகரமாக கொண்ட பாண்டிய மன்னன் ஒருவர் இந்த பகுதியில் வந்து வேட்டையாடக்கு வராரு. அப்போ ஒரு மானை வேட்டையாடுறாரு. அவர் பட்ட அன்பு வந்து மானை தொலைச்சிருது. ஆனால் அந்த மான் ஓடி போகுது. அதை துரத்திட்டு போகிற மகாராஜா ஒரு மரத்துக்குள்ளே போய் அந்த மான் ஒளிகிறத பார்க்குறாரு. ஆனால் அங்கே போய் பார்க்கும்போது அந்த மான் மாயமாக மறைஞ்சிருது. அந்த நேரம் அசரீரியா சிவபெருமான் கொஞ்சம் கீழே அந்த பக்கம் பாரு அப்படின்றாரு. அங்கே பார்த்தா அங்கே இருக்க சிவலிங்கத்தில் ரத்தம் பீறிட்டு வருது. அதை பார்த்து பயந்த சிவன் முன்னாடி மண்டிட்டு வணங்குறாரு. உடனே அவருக்கு காட்சி தந்த சிவபெருமான் அவருக்கு ஆசியும் வழங்குறாரு. அதுக்கப்புறம் அந்த பாண்டிய மன்னன் இந்த கோயிலுக்கு நிறைய நிலபலங்களை தானமாக கொடுத்தாரு. அவர் வம்சத்திலேயே அதுக்கப்புறம் மானை வேட்டையாடவே இல்லை. மான்களை ஃபுல்லாக சிவபெருமானை நினச்சி வணங்கினார். இப்போவும் அந்த கோயிலில் களக்காடு மன்னன் அறக்கட்டளைன்னு ஒரு கட்டளையும் உண்டு. கோயிலுக்கு வெளியே இடதுபுறம் பறவைகள் காப்பகம் இருக்குது. இதுதான் இந்தியாவிலேயே முதல் பறவைகள் காப்பகம்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பெருமை வாய்ந்த இந்த ஊர் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. கோயிலுக்கு இடதுபுறம் 2.84 ஹெக்டேர் பரப்பளவில் தெப்பக்குளத்துக்கு அந்த பக்கம் ஒரு சோலையாக வனம் மாதிரி, அதாவது காடு மாதிரி உருவாக்கியிருக்காங்க. இதுதான் இந்தியாவிலேயே முதல் பறவைகள் காப்பகம்னு சொல்கிறாங்க. இந்தியா மட்டும் இல்லாமல் பலதரப்பட்ட வெளிநாட்டு பறவைகளும் இந்த திருப்புடைமருதூரில் பார்க்கலாம். அது இங்கே வந்து தங்கி சீசன் காலத்தில் இங்கே தங்கி முட்டை பொரித்து குஞ்சு பொரித்து தன்னோட குழந்தைகளோட போகுது. சோலையாக இருக்கிற இந்த மருத சோலையிலையும் அமைதியான சூழல்லையும் இந்த பறவைகள் சுதந்திரமாக வாழுது. சுற்றி நெல்வழியும் பின்னாடி தாமிரபரணி நதி அதோட தாகத்துக்கும் மீன்கள் பிடிச்சி திங்கிறதுக்கும் தோதுவாக இருக்கிறதுனால இங்கே வந்து தங்கியிருந்து நிறைய பறவைகள் போகுது.
திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் இவ்வளோ பெருமைகளையும் வாய்ந்த ஒரு திருப்புடைமருதூர் கோயில் பல பேருக்கு தெரியாமல் இருக்குது. இங்கே உள்ள மக்கள் ரொம்ப அமைதியாகவும் இயற்கை சூழலோடு வாழ்ந்துட்டுருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்புனோம். மேலும் தாமிரபரணியோட ஒரு பயணம் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.